பெண்களுக்கான மாதவிடாய் தருணத்துல.
ஹீட் பேக்ஸ் எப்படி பயன்படுத்துறாங்க? பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள், என்ன ஒரு கெட்டது இருக்குன்னு இதில் சொல்லலாம் மேம்.
பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல பேக் பெயின் வந்து ரொம்ப சிவியராக வரும். ஸோ இந்த பேக் பெயினை டெம்பரவரியாக பெயின் ரிலீஃப் மேனேஜ்மெண்ட்டாக இந்த ஹாட் வாட்டர் பேக்கை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது ஒரு சிம்பிள் பெயின் ரிலீஃப் மேனேஜ்மெண்ட்டுக்காக இதை நம்ம எடுத்துக்கலாம் தாராளமாக.
அதே போல் பெண்களுக்கான மாதவிடாய் சமயத்தில் அந்த வலியை போக்குறதுக்காக சில ஒரு சில டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஒரு சிலருக்கு பார்த்தா மென்ஸ்ட்ரல் டைமில் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த டைமில் பெயினோட சேர்த்து வாமிட்டிங்கும் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப அன்பேரபிளாக இருக்கிற டைமில் பெயின் கில்லர்ஸ் யூஸ் பண்ணுறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆயுர்வேதா சயின்ஸில் நம்ம நிறைய இந்த மாதிரி பெயின் கில்லர் டேப்லெட்ஸ் நிறைய இருக்குது. ரொம்ப மேனேஜ் பண்ண முடியாத பீரியட்ஸ்க்கு வந்து இது தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் அதே ஒரு பழக்கமாக நம்ம எடுத்துக்கூடாது. இந்த பெயின் ஏன் வருது அப்படிங்கிறது ஒரு டாக்டர் பார்த்து கட்டாயம் தெரிஞ்சுக்கணும்.
டேட்டையே தள்ளி போகிற அளவுக்கு வந்துட்டு டேப்லெட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மேம்?
இந்த மாதிரி பீரியட்ஸை போஸ்ட்போன் பண்ணுறது வந்து கண்டிப்பாக தவறு. எதையுமே இயற்கைக்கு புறம்பா, அதாவது அகெயின்ஸ்ட் the nature கண்டிப்பாக நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் தான் கொடுக்கும்.
மாதவிடாய் சமயத்தில் பெண்கள் வந்து எதெல்லாம் சாப்பிடலாம், எதெல்லாம் சாப்பிடக்கூடாது?
யூஸ்வலாக இந்த டைம்ல வந்து டைஜஷன் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அந்த டைம்ல நம்ம ரொம்ப ஹெவி ஃபுட்டு இல்லை heavy meal, high sugar cravings இருக்கும். ஸோ அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய சாக்லேட் சாப்பிடுவாங்க, நிறைய ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க. கிரேவிங்ஸ், அதாவது மென்ஸ்ட்ரல் கிரேவிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க அதை. ஸோ அந்த டைம்ல அந்த மாதிரி நினைச்சதெல்லாம் ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப அதாவது சுகர் கண்டென்ட் அதிகமாகவும் எடுக்கும்போது கண்டிப்பாக அது டைஜஷனை வந்து பாதிக்கும். ஸோ பீரியட்ஸ் டைம்ல எப்பவுமே டைஜஷனை பாதிக்காத மாதிரி ரொம்ப லைட் ஃபுட்டாகவும் ஸ்டீம்டு ஃபுட்டாகவும் கட்டாயம் இருக்கணும். கூடவே லாக்டோபெசிலஸ் கண்டென்ட் நிறைய இருக்கணும். எனர்ஜிட்டிக், அதாவது ரொம்ப எனர்ஜி சீக்கிரம் கிடைக்கிற மாதிரி சில விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும்.
அடுத்தபடியாக ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருக்கும், தலைவலி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மைதானா? அந்த அப்படி உண்மையாக இருந்தாலும் இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் மற்றவங்க?
ஸோ ப்ரீ மென்ஸ்ட்ரல் டென்ஷன் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ பீரியட்ஸ்க்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து உடம்புல நடக்கும். ஸோ இந்த டைம்ல ஒரு சிலருக்கு தலைவலி வரலாம், இல்லை பீரியட்ஸ் முடிஞ்சு கூட சிலருக்கு தலைவலி வரலாம். ஸோ இதெல்லாமே சில உணவு பழக்கங்கள் மாத்துறதுனாலையும் அந்த டைம்ல கண்டிப்பா அவங்களுக்கு தெரியும் பீரியட்ஸ் பிஃபோர் அண்ட் ஆஃப்டருங்கிறது அவங்க கண்டிப்பா சென்ஸ் பண்ண முடியும். ஸோ அந்த டைம்ல நம்மளே ப்ரிகாஷியஸாக சில விஷயங்களை பண்ணிக்கலாம். அதாவது ரொம்ப நேரம் மொபைல் யூஸ் பண்ண வேண்டாம், கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றது, கொஞ்சம் குளுக்கோஸ் கண்டென்ட் நிறைய இருக்க மாதிரி, ஓஆர்எஸ் மாதிரி எலக்ட்ரால் எலக்ட்ரோலைட்ஸ் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிற மாதிரி சில விஷயங்களை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நம்ம பண்ணாலே தலைவலியை குறைக்க முடியும். கூடவே ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கலாம். ஸோ சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வந்து கொஞ்சம் கிரேவிங்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணும்.